இடம்பெயர்ந்து போயிருக்க செல்விச்சில் எங்களோட கணவர் தான் இருந்துட்டேன். பிள்ளைகளை வளர்க்கணும் படிப்பிக்கணும் என்ற ஒரு இது அப்படி இருக்க தான் இங்கே சிவனருள்ள பெண்களுக்கான வேலை ஆரம்பிக்கணும்னு சொன்னேன். அப்போக்க எங்களுக்கு அந்த எங்களுக்கு ஒரு அந்த ஒரு அத்திவாரம் ஒரு பிடிமானம் இல்லாத மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். நாங்கள் சிவனருளுக்கு இப்படி பெண்கள் தலைமை குடும்பத்துக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னோன்னே எங்களுக்கு அந்த வேலைக்கு வந்தோன்னே எங்கட பிள்ளைகளை படிப்பிக்கலாம் வளர்க்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு எல்லாருக்கும்.
சிவனருள் அறக்கட்டளையானது இலங்கையின் வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகம் உட்பட நாடளாவிய ரீதியில் நலிவடைந்திருக்கக்கூடிய மக்களுக்காக பல்வேறு செயற்திட்டங்களை செய்து வருகின்றது. குறிப்பாக வடக்கில் உள்நாட்டுப் போரில் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் தனிநபர்களின் வாழ்வாதார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு வேலைவாய்ப்புகளை வழங்கும் விதமாக தொழிற்சாலைகளை நிறுவியுள்ளார்கள். இவ்வாறான எண்ணக்கருவுடன் சிவனருள் உற்பத்திகளுக்கான தொழிற்சாலை கிளிநொச்சி உருத்திரபுரத்திலும், சிற்றுண்டிகளுக்கான வெதுப்பகம் ஒன்று முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பிலும் உருவாக்கப்பட்டு நலிவடைந்த மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கி பொருளாதார ரீதியாக வலுப்படுத்தி வருகின்றது.
சிவனருள் நாமம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சிவனருள் இல்லம் என்ற போர்வையிலே சுனாமிக்கு பின் அம்மா அப்பாவை இழந்த பிள்ளைகளை பராமரிப்பதற்காக ஒரு இல்லமாக உருவாக்கப்பட்டதுதான் சிவனருள் இல்லம். சமூகத்திலே ஒரு அந்தஸ்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முக்கிய நோக்கமாக கொண்டு சிவனருள் உற்பத்திகள் தனியார் கம்பெனி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அங்கிருந்து அவர்கள் பட்டப்படிப்பை முடித்தவர்களும் அங்கிருந்து ஏ லெவல் ஓ லெவல் முடித்தவர்களும் இங்கே வந்து தொழில் வாய்ப்புகளை பெற்று அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்.
ஏ லெவல் வரையும் அங்கே தான் கம்ப்ளீட் பண்ணினான். பிறகு நான் வந்து மெரிட் பண்ணபடியாக அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன். இந்த ஒர்க்குமே எந்த ஒரு இதுவுமே இல்லை எங்களுக்கு. குடும்ப வாழ்க்கையை தொடங்கியும் எங்கள்கிட்ட அடிப்படை எதுவுமே இல்லை. ஆனால் நாங்கள் எங்களோட அடிப்படையை தொடங்கக்கூடிய இடமா சிவனருள் உற்பத்தி தான் எங்களுக்கு வந்து மெயின் காரணமாக இருந்தது.
முக்கியமாக ஆரம்பிக்கப்பட்டது வந்து சிவனருள் இல்லத்தை தனியாக இலங்கையிலே இருந்து கொண்டு இயக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் சிவனருள் உற்பத்திகள் தனியார் கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டது. இது தற்போதுதான் லாப நிலையை அடைந்து கொண்டிருக்கிறது. இங்கே உட்கட்டுமான பணிகளும் தற்போது டெவலப் பண்ணி கொண்டிருக்கின்றோம். இருந்தும் ஒரு சிறிய ஒரு பங்களிப்பினை நாங்கள் தற்போது சிவனருள் இல்லத்துக்கு தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஹாஸ்டல் இருக்குதுங்க. இப்போ இங்கே வேலைக்கு வந்து இப்போ தூரத்திடங்கள்ல இருந்து வர்ற ஆட்களுக்கு அவையில் வந்து இங்கே தங்குற வசதியிலேருந்து நைட் சாப்பாடு எல்லாமே இலவசமாக ஐயா அதுக்கும் ஒரு உதவி செஞ்சுருக்குறேன். அப்போ வந்து நான் வந்து இங்கே தான் இருந்தேன். நான் அதுக்கு பிறகு ஒன் இயராக ஒர்க் பண்ண மட்டும் மனுஷன் வெளியில் நான் உள்ள அப்படி தான் இருந்தேன். நாங்கள் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் உழைச்சி இங்கே வர்ற சலரியில் வச்சு தான் நாங்கள் அதுக்கு பிறகு வெளியில் போய் எங்களுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கையை தேடணும்னு சொல்லி வெளியில் போக நாங்கள் ஆரம்பித்தோம். நாங்கள் இதுக்குள்ளே வர மெயின் காரணம் கயந்திரா டாக்டர் ஜெயமோனையாக்கும் நமசிவாயமையாக்கும் நாங்கள் நன்றி சொல்ல பெரிய கடமைப்பட்டிருக்கோம்.
சிவனருள் இல்லத்திலிருந்து ஆரம்பித்த சிவனருள் அறக்கட்டளையின் சேவைகள் உள்நாட்டு போருக்கு பின்னரும் அதன் பிறகான சமூக நிலவரங்களுக்கும் இடையில் தொடர்ச்சியாக அதன் தேவைகளை உருவாக்கியிருந்தது. கைவிடப்பட்ட சிறுவர்கள் மட்டுமில்லாமல் பாதிக்கப்பட்ட ஏராளமான பெண்களும் எதிர்காலம் பற்றிய பதட்டங்களுடன் இருந்தார்கள். ஆதரவு கொடுத்தல், அவர்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்தல் என்பதற்கும் அப்பால் அவர்கள் தொடர்ந்தும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டிய தேவை இருந்தது. இதன் அடிப்படையிலேயே சிவனருள் தொழிற்சாலை மற்றும் வெதுப்பகம் என்பன உருவாக்கப்பட்டன.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட யுத்தத்தின் பின்னர் தமிழ் மக்கள் கஷ்ட துன்பங்களை சந்தித்திருந்த நேரத்திலே வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் முகமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வாழ்வாதார அடிப்படையிலே வீட்டு திட்டங்கள் மற்ற மலசல கூல வசதிகள், ஆடுகள் மாடுகள் போன்ற அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வந்த வந்திருந்தார்கள். தொடர்ந்து உதவிகள் செய்ய வேண்டிய நிலையிலே தான் ரன் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட சிவனருள் உற்பத்திகள் நிறுவனத்தை ஆரம்பித்தவர். இங்கே வேலை செய்கின்றவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமான ஆட்கள் பெண்களாகத்தான் இருக்கிறார். அதில் தொண்ணூற்றி ஐந்து வீதத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து குடும்ப தலைமைத்துவத்தை கொண்டவர்களும் போரால் பாதிக்கப்பட்ட வறுமை கோட்டுக்கு கீழே காணப்படுகின்றவர்களாகவும் காணப்படுகிறார்கள். இவர்களுக்கு வெளியிலே வேலை வாய்ப்புகளை கொடுப்பதற்கு எந்த நிறுவனங்களும் தயாராகவில்லை. காரணம், அவர்களுடைய வயது மூப்பானவர்களாக, உடலிலே பலவீனமானவர்களாக, கால் கால்கை இல்லாத ஆட்கள், மற்ற போரால் பாதிக்கப்பட்ட மென்டலி ஹேண்டிகேப்பான ஆட்களாக இருந்தாங்க. அவ்வாறான ஆட்களுக்கு தொடர்ந்து வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தார்கள்.
நான் வந்து முன்னாள் போராளியாக இருந்தேன். நான் பிறகு இப்போ இந்த காயத்தின் நிமித்தம் வந்து எனக்கு தரமான வேலை செய்யலாதுன்னு சொல்லி இப்போ பஸ் பிரிண்ட் பண்ணுறேன். நான் வந்து வேறு இடங்களில் வேலை செய்கிறேன்டா என்னை வந்து ஏழாண்ட கட்டத்தில் வந்து பார்ப்பேன். ஆனால் வந்து நான் இங்கே வேலை செய்கிற ஆளை வந்து அவைக்கு தெரியும் இப்படியான பிள்ளைகளை வந்து எப்படி வேலை வாய்ப்பு கொடுக்கணுமென்று சொல்லி.
இங்கே தற்போது கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் பணியிலே ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு நிரந்தரமாக கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு மேலாக வேலை வாய்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய உற்பத்திகள் உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி நல்ல தரமாக நாங்கள் வெளியீடு செய்வதாக எங்கள் எங்களுடைய உற்பத்திகளுக்கு ஒரு தனி சந்தை வாய்ப்பு தொடர்ந்து இருப்பதன் காரணமாக இவர்களுக்கு வேலை வாய்ப்பு குறையில்லாமல் நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம்.
எங்களை போல கணவரை இழந்த பெண்கள், கைவிடப்பட்ட பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், அப்படி நிறைய பெண்கள் சரியா வேலை இல்லாமல் ஏமாத்துப்பட்டு வெளிநாடு போய் அப்படியெல்லாம் ஏமாத்துப்பட்டு வருகின. அந்த ஒரு இதை பார்த்து நமச்சிவாயம் ஐயாவும் ஜெகன்மோகன் டாக்டரும் இப்படி ஒரு ஃபேக்டரியை உருவாக்கி எங்களுக்கு தந்தது. பெண்களுக்குண்டு நாங்கள் ஒரு இந்த கௌரவமாக எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளை வளர்த்து எங்களோட கையில் வேலை செய்து எங்களோட பிள்ளைகளை நாங்கள் கௌரவமாக வளர்க்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு இருக்குது. இப்படி ஒரு வேலை இல்லாட்டிக்கு நாங்கள் எப்படி போயிருப்போம் எங்களுக்கு தெரியாது. அப்படி நிறைய பெண்கள் இப்பயும் இருக்கின. அவைக்கும் நாங்கள் நிறைய வேலை வாய்ப்பு கொடுக்கணுமென்ற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது.
அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் போரால் பாதிக்கப்பட்ட ம பெண்களை தலைமைத்துவமாக குடும்பம் கொண்ட குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை நோக்கமாக கொண்டுதான் இது ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையிலே இது தற்போதும் அந்த நோக்கத்துக்காக செயற்பட்டு வருகின்றது என்பதை குறிப்பிடுகிறேன். இலங்கையில் வடமாகாணத்திலிருந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு ஏற்றுமதி செயற்பாட்டை செய்கின்ற நிறுவனமாக நாங்கள் காணப்படுகின்றோம். இரண்டு தடவைகள், அதாவது நேஷனல் அவார்ட்ஸ், அதாவது பெஸ்ட் எக்ஸ்போர்ட்டர்ஸ் இன் ஸ்ரீலங்கா என்ற நேஷனல் அவார்ட்டை கூட ரெண்டு தடவை பெற்றிருக்கின்றோம். அதுடன் நாங்கள் கிட்டத்தட்ட ஏற்றுமதி செய்கின்ற அனைத்து நாடுகளும் வளர்ந்த நாடுகள், உதாரணமாக Canada, Australia, London, Swiss, France போன்ற நாடுகளுக்கு முழுமையாக நாங்கள் ஏற்றுமதி செய்து வருகின்றோம். ஒரு மாதாந்தம் இரண்டு அல்ல மூன்று கண்டெய்னர்களை தற்போது ஏற்று ஏற்றுமதி செய்து வருகின்றோம். எதிர்காலத்தில் நாங்கள் எங்களுடைய ஏற்றுமதிகள் பரந்துபட்ட யூரோப், கனடா, ஆஸ்திரேலியா என்பவற்றுக்கு மேலும் வேறு வெவ்வேறுபட்ட வியாபார நிறுவனங்களை தொடர்பு கொண்டு ஏற்றுமதி செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம்.
இங்கு வறுத்த சிவப்பு அரிசிமா, அவித்த கோதுமை மா, நவபோஷா, குரக்கன்மா, கடலைமா, கறிமிளகாய்த்தூள் என பல்வேறுபட்ட தயாரிப்புகளை உள்ளூரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மூலப்பொருட்களை கொண்டு தயாரித்து ஏற்றுமதி செய்து வருகின்றார்கள். அதேபோல உள்ளூரிலிருந்து பாரியளவில் ஏற்றுமதி செய்யும் தொழிற்சாலையாகவும் வளர்ந்திருக்கின்றார்கள்.
எங்கட கையில் உழைப்பு இருக்கணுமன்றதை அவை ஜோதிச்சு இப்படி ஒரு ஃபேக்டரி எங்களுக்கு தந்திருக்கணும் பெண்களுக்கு. ஆனால் அவை காசு உதவி செய்திருந்தோம்னா நாங்கள் சோம்பேறியா போயிருப்போம். இப்படி எங்கட கையிலே உழைப்பு இருக்கணும், எங்கட மனதில் ஒரு தெம்பு தந்திருக்கணும். அதே மாதிரி ஜெகன்மோகன் ஐயா, நகைச்சுவாயம் ஐயா மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கணும். அவையும் எல்லா மடத்திலும் இப்படி ஒரு ஃபேக்டரி, சாப்பாட்டு ஃபேக்டரி துவங்காட்டிலும் வேற வேற ஒரு ஃபேக்டரியை துவங்கி அந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு அந்த பெண்கள் வெளிநாடு போய் சீரழியாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியை செய்யணுமென்று அவை எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
சிவனருள் உற்பத்தி நிறுவனமானது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இங்கே புதுக்குடியிருப்பில் வெதுப்பக உற்பத்திகளில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதில் எங்களுக்கான முழுமையான இதை நாங்கள் அடைய முடியாத காரணத்தினால அதை விட்டுட்டு இப்போ சிற்றுண்டி உற்பத்திகள் செய்து கொண்டு இருக்கிறோம். இதில் எங்களுக்கு பிஸ்கெட் ஐட்டங்கள் இருக்குது. மடத்தல், கல்பானிஸ், கச்சான் பிஸ்கெட், இஞ்சி பிஸ்கெட், பேபி ரஸ், மிக்சர், பகோடா, கச்சான் பொரியல், பட்டாணி பொரியல், கேக் வகைகள், சீசன் ப்ரொடக்ட் செய்கிறோம் நாங்கள். அதில் மிளகா வத்தல், வடக வகைகள், பனங்கிழங்கு உற்பத்தியை செய்கிற நாங்கள், ஒடியல் செய்கிற நாங்கள், ஒடியல் மா செய்கிற நாங்கள். பதினெட்டு வகையான பொருட்களை உற்பத்தி செய்து கொண்டு இருக்கிறோம். எங்கள்கிட்ட நிறுவனத்தில் வந்து இப்போ இருபத்தஞ்சு பேர் நாங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த இருபத்தஞ்சு பேராலையும் வந்து எங்களுக்கு ஓரளவு உற்பத்தியை தான் செய்து கொண்டிருக்க முடியதா இருக்குது. ஆனால் இதே நேரம் எங்களுக்கு அந்த உற்பத்திகளை செய்யக்குள்ள இயந்திரங்கள் இருக்குமென்னு சொன்னால் எங்களோட உற்பத்தியை நாங்கள் இன்னும் இன்னும் மேலும் மேலும் அதிகரிக்கலாம். ஏனென்றால் எங்களுக்கான சந்தை கேள்வி நிறைய இருக்குது. அதை கொடுக்க இல்லாத நிலைமையில தான் நாங்கள் இப்போ இருந்து கொண்டு இருக்கிறோம். அப்படி நிறைய தேவைகள் எங்களுக்கு இருக்குது. அதை உடனடியாக எங்களால் பூர்த்தி செய்யலாது. யாராவது உதவி செய்தால் மேலும் மேலும் உற்பத்தியை கூட்டுவோம். இந்த நிறுவனத்தை மிகவும் ஆர்வத்தோடு ஆரம்பித்தது திரு நமசிவாயம் டாக்டர், ஜெயமோகன் டாக்டர் அவர்களுக்கு முதல் நன்றியை திரு கூறிக்கொண்டு, இந்த இங்கே வந்து நிறைய உதவிகள் செய்திருக்கணும். எங்களோட நிறுவன ரீதியாக செய்திருக்கணும், தனிப்பட்ட ரீதியாகவும் எங்களுக்கு நிறைய உதவி செய்திருக்கணும். அதில் எங்களுக்கு இந்த கட்டடங்கள் உருவாகிறதுக்கு மிக முக்கிய பங்களிச்சிருக்கணும். அதை விட உற்பத்தி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வேண்டி தந்திருக்கணும். அதை விட தனிப்பட்ட ரீதியில் இங்கே வேலை செய்கிற அம்மாக்கள் இந்த பொருளாதாரத்துக்காக வீடுகளுக்கு கிணறு அடித்து கொடுத்திருக்கணும், மேலே சில கூட கட்டி கொடுத்திருக்கணும். அப்படி நிறைய உதவிகள் ஜெயமோகன் டாக்டரும் நமசிவாயம் டாக்டரும் இன்று வரைக்கும் எங்களுக்கு செய்து கொண்டு தான் இருக்கணும். அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
யுத்தத்திற்கு பின்னரான உள நெருக்கடிகளிலிருந்தும் சமகால சமூக பொருளாதார நெருக்கடிகளிலும் மக்கள் துயரங்களை அனுபவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்காக தொழிற்சாலைகளை நிறுவி வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து தன்னாலான வரையில் அவர்களின் வாழ்க்கை தரத்தினை உயர்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் சிவனருள் போன்ற நிறுவனங்களின் சிந்தனைகளும் செயற்திட்டங்களும் இந்த சமூகத்திற்கு அத்தியாவசியமானவையாக இருக்கின்றன.